Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம டெய்லி ஒரு தகவல்களை எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, சினிமாலெல்லாம் வந்து நிறைய கிளைமேக்ஸில் இல்லை ஏதாவது ஒரு ஷாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஃபைட் நடந்துகிட்டு இருக்கும். போலீஸ் இல்லை யாராவது ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வானத்தை நோக்கி வந்து சுடுவாங்க. சுட்டதுக்கப்புறமே என்ன ஆகும் அப்படின்னா அங்கே ஃபைட் ஏதாவது நடந்துகிட்டு இருந்ததுன்னா அப்படியே வந்து ஸ்டாப் ஆகும். இந்த சீனை வந்து நிறைய படங்களில் வந்து பார்த்துருப்போம். சரி, ரியல் லைஃப்பில் வந்து இந்த வானத்தை நோக்கி வந்து சுட்டா என்ன ஆகும் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். சினிமாவில் வந்து எதுவுமே ஆகாத மாதிரி வந்து காட்டியிருப்பாங்க. ஆனால் ரியல் லைஃப்பில் என்ன ஆகும் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனுடைய மித்து விசஸ் ரியாலிட்டியை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அப்படி மேலே வானத்தை பார்த்து வந்து நம்ம நோக்கி சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கீழே இருக்கவங்களுக்கு வந்து சேதாரம் ஆகாத மாதிரி தான் படத்தில் வந்து காமிச்சிருப்பாங்க. ஆனால் ரியல் லைஃப்பில் வந்து இந்த மாதிரி மேல் நோக்கி சுட்டாங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக கீழே இருக்கவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சேதாரம் ஏற்படும். ஏன்னா வந்து வானத்தை நோக்கி சுடும்போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து குண்டு, ஸோ அதாவது வந்து அதனுடைய ஃபோர்ஸ் வந்து கம்மியாகி மறுபடியும் கீழே வரும்போது இன்னும் அதிவேகமான ஃபோர்ஸில் வந்து கீழே வரும். அப்படி வரும்போது அங்கே இருக்கவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள மிகப்பெரிய ஒரு சேதத்துக்கு ஏற்படுத்தும். சரி, மேல் நோக்கி சுட்டா வந்து மிகப்பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்தும்னு வந்து சொல்கிறேன். இப்போ நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் பார்த்துருங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தலைவர்கள் யாராவது இறந்துட்டாலோ வானத்தை நோக்கி வந்து புல்லட்ஸ்லாம் வந்து ஃபயர் பண்ணுவாங்க. அப்போ மட்டும் எதுவுமே ஆகாதா அப்படின்னு வந்து நீங்கள் டவுட் வந்து கேட்கலாம். ஸோ அதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரியான டேஸில் வந்து மரியாதை நிமித்தமாக வந்து இந்த மேல் நோக்கி வந்து சுடுறாங்க இல்லையா, அந்த குண்டில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து மேலே இருக்க அந்த கூர்மையான விஷயத்தை வந்து எடுத்துட்டு பிளாஸ்டிக் இல்லாட்டி வந்துட்டு பேப்பரை வந்து கவர் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமே ஃபயர் பண்ணால் வெறும் வந்து ஸ்மோக் மட்டும்தான் வரும், அந்த சவுண்டு மட்டும்தான் வரும். மித்தபடி எதுவுமே வந்து கீழே இருக்கவங்களுக்கு வந்து சேதம் ஆகாது. அதை பயன்படுத்தி தான் இந்த விஷயம் வந்து பண்ணுறாங்க. ஆனால் சினிமாவில் காட்டுற மாதிரி ரியல் லைஃப்பில் வானத்தை நோக்கி சுட்டம் அப்படின்னா வந்து கீழே இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்தும். இதை தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கங்க, தெரியாதவங்களுக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.